மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இத பார்க்க கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோட நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் சிலைகள்லாம் மேலே மகன்கள் சிலைகளும் கீழே சாரி மேலே சித்தர்கள் சிலைகளும் கீழே மகன்கள் சிலைகளும் வச்சிருக்கீங்க சரி சரி எங்கேயுமே யாரும் இப்படி வச்சதில்லை ஐயா மட்டும் எப்படி அதை வச்சுருப்பாருனோ அதை பற்றி கொஞ்சம் யோசிக்கும்போது எனக்கு கிடைச்ச தெளிவீங்க சரி ஐயா இந்த பாதையில் இவங்க எல்லாரையும் பிரபஞ்சத்தோட ஒரு இடத்துல சந்திச்சிருக்காரு சரி அந்த சந்தித்ததுடைய வெளிப்பாடு தான் அங்கே அவர் ஐயா பார்த்தது தான் அவங்களுக்கு நன்றி அவங்கள நினைவுபடுத்திக்கணும் இது இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக ஐயா இப்படி ஒரு த விஷயத்தை உருவாக்கியிருக்கீங்கன்றது என்னுடைய கருத்தையா சரி அது ஓரளவுக்கு எப்படி தெரியல உண்மையாக வேணா கிட்ட பொய்யா வேணா கிட்ட அது எப்படின்னா இந்த போட்டுமாப்பா

ஒரு குச்சியை தூக்கி தூங்கி போட்டுடணும் ஆனால் அஞ்சு விளக்கு கொளுத்துன குச்சிக்கு யாரும் மரியாதை கொடுக்குறதுல மதிப்பு கொடுக்குறதுல கும்பிட்றதும் இல்லை தீபத்தை வாங்க ஆனால் ஒரு குச்சி கொளுத்துன தீபத்தை எல்லாரும் வழிபட்டு நிற்கிறாங்க அந்த மாதிரி தீபம் குச்சி மாதிரி அவங்கெல்லாம் கடவுள் என்றும் தீபம் மாதிரி இவங்களால தான் கடவுளை பற்றியே நம்ம பேசிக்கிறோம் இப்படிப்பட்ட மகான்கள் உலகத்துக்கு தெரியணும் இந்த ஆசிரமங்க என்ன வந்து அந்தந்த ஆசிரமத்து மகான்கள் என்ன அவங்களுக்கு உரிமையான ஒரு மாதிரி மகானன்னு ஒருத்தன் எப்போ ஆகிறோம்னா உலகத்துக்கு சொந்தம் ஊருக்கோ இல்லை மா ஆசிரமத்துக்கோ சொந்தம் இல்லை அப்போ இதை பார்த்தாவது இன்னும் பல ஆசிரமங்களில் இவங்களுடைய நினைவுகள் மறையக்கூடாது இவங்களுடைய உறவுகள் மக்கள் கிட்ட இருந்து மறையக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சாமி இதெல்லாம் செய்து இதை நான் பார்த்தேன் பார்க்கல அந்த விவாதம்லாம் இங்கே வானா

அதை மறக்கப்போடாதுன்னா அவங்களுடைய உருவ வழிபாடு இருக்கணும் ஒவ்வொரு மகானையும் தான் மனசில் ஏற்றும் போது தான் செய்த பாவ புண்ணியங்கள்லாம் அழியும் ஆனால் கடவுளே உனக்கு தெரியாத தடுமாறி எது கடவுளை கண்ட வரே சாமின்ற இங்கே வரேன் சாமின்ற அங்கே சாமி இருக்குதா இல்லையான்னு உனக்கு தெரியாது அப்பாவிதனமாக சாமி கும்பிட்டு வந்துடு இந்த மாதிரி எங்கள் தங்கச்சி இது ஆ இருக்கிற கோயில்ல எல்லாம் போய் கும்பிட்டுன்னு இருக்குது ஏன் நான் அதுக்கு சாமி தெரியல சாமி தெரிஞ்சுக்கிற வழிலையும் அது போல தான் வந்து இப்போ ஒரு ரெண்டு வருஷமா இங்கே வந்து உட்காந்தீங்க இப்போ யோசிக்குது என்ன நம்ம முட்டாள் வாதுக்கிட்டோம் பொழுது அது இந்த ஆளுக்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்ட்டு யோசனை பண்ணி உட்காந்துங்கிறது ஏன்னு சொல்கிறேன்னா இது மனிதனுடைய இயல்பாக போச்சு கடவுள் தெரியாத கண்டத கடவுள்ன்றான் ஆனால் கடவுள் தனக்குள்ளே இருக்கிறான்னு மரமாட்டான் தனக்குள்ளே இருக்கிற கடவுளை அவன் தேட முயற்சியும் பண்ண மாட்டேன்றான் எல்லாரும் ஒரு பழமொழி ஒன்று உண்டு நேராக பயிற்சி காத்தணும் ஆட்டை தோல் மேல் படி ஆடு காணும் ஆடு காணும் ஏன் ஆடு காணும் தேடி மேலே ஆடு உன் தோல் மேல் இருக்குதாடா ஏன்னா தோல் மேலே போட்டு ஆட்டை மறந்துட்டான் ஊர்ல போய் ஆடு காணும் ஆடு காணும் ஆடு காணும்னு சொல்றான் கடவுள் இவனுக்குள்ளே இருக்கணும் கடவுளை காணும் கடவுளை காணும்னு ஊர்ல வந்து தேடிங்க இருக்கிறான் எவ்வளோ ஏமாளித்தானே இல்லை இது இது உனக்குள்ளவே இருக்கிறான்னு சொல்லிங்கிறேன் நான் நீ இல்லைன்னா கடவுளே இல்லை நீங்கிறேன் இதுதான் வித்தியாசம் சாமி எனக்கும் மற்றவங்களுக்கும் ஐயாவோட எல்லா சீடர்களுக்கும் இங்கே ஆசிரமத்தில் உள்ள அனைத்து குருமார்களுக்கும் இங்கே வந்திருக்கும் பக்தர்களுக்கும் காரைக்கால் மாவட்டத்திலிருந்து திருநள்ளாறுவட்டம் மகளங்கன் கிராமத்திலிருந்து ராஜேந்திரன் ஆகிய நான் எனது அனுபவங்களை வாழ்க்கையில் குரு எனக்கு கற்றுக்கொடுத்த சில அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன் எந்த கேள்வியும் இல்லை ஐயா ஆத்ம வணக்கம் ஐயா நான்கு வருடங்களுக்கு முன் ஐயாவிடம் உபதேசமாக வந்திருந்த போது உபதேசம் வாங்கி கொண்டு ஐயாவிடம் போய் சில கேள்விகளை கேட்டேன் ஐயா இருபது வருடங்களுக்கு முன்னால் ஒரு கம்பெனியில் பணிபுரிந்தபோது எனது கையை இழந்துவிட்டேன் இதற்கு என்ன காரணம் நான் கடவுளை நம்பியது குற்றமா இல்லை குடும்பத்தை வறுமையிலிருந்து காப்பாற்றுவதற்காக நான் உழைப்பதற்காக நான் இந்த பணியில் இருந்தபோது என்னுடைய வாழ்க்கை இந்தளவு பின்னடைவானதற்கு என்ன காரணம் என்று கேட்டேன் அப்போது ஐயா அவர்கள் உன்னுடைய துன்பத்திற்கு காரணம் உன்னுடைய கரும வினையே என்று சொன்னார்கள் அந்த கர்ம வெளியை எதை கொண்டு தீர்க்க முடியும் அப்படி என்றால் அதாவது முப்பொருள் தான் உலகத்தை இயக்குகிறது நீர் நெருப்பு காற்று இது மூன்றும் இந்த உலகத்தில் இல்லை என்றால் அண்டமும் இல்லை நம் உடலில் முப்பொருளும் இல்லை நாமும் இல்லை அதனால் இந்த நீர் நெருப்பு காற்று இதில் எது பாவத்தை அழிக்க முடியும் அப்படி பாவத்தை அழிக்கக்கூடிய பொருள் என்றால் ஒரு பொருளை நீரில் போட்டால் அது இன்னொரு இடத்திற்கு அடித்து சென்றுவிடும் ஒரு பொருளை காற்றில் போட்டால் அது இன்னொரு இடத்திற்கு அது எடுத்து சென்றுவிடும் ஆனால் ஒரு பொருளை நெருப்பில் போட்டால் அது இல்லாத ஆக்கிவிடும் அப்படி அவங்க பாடத்தை தான் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன் வாங்கிய ஒரு உத்தேசத்தை செய்ய கற்றுக்கொள்ளும் அப்படி செய்தால் இந்த பாடம் உனக்கு ஒரு நாள் கை கொடுக்கும் அப்படி என்று சொன்னார்கள் அந்த பாடம் நான்கு வருடங்களுக்கு சொன்னது இன்று அது எனக்கு உண்மையாக இன்னைக்கு முடிந்தது போன மாதம் பௌர்ணமிக்கு நான் வரவில்லை இங்கே ஐயா ஏற்றி வைத்த ஒளி தெய்வம் தியாகசாமி அவர்கள் கூட சொல்லியிருப்பார்கள் காரைக்காலிலிருந்து ராஜேந்திரன் என்பவர் இங்கு வந்திருந்தார் அவர் சில நாட்களுக்கு முன்பு மர அருவிகளில் வேலை செய்த போது மூன்று விரல்கள் துண்டிக்கப்பட்டு அவர் மருத்துவமனைக்கு தஞ்சாவூருக்கு சென்று அவரது விரலில் அந்த உயிர் நள்ளிரவில் ஆபரேஷன் செய்யும் வரை இருந்தது இது எது இருந்தது இது ஐயாவுடைய பாடம் மட்டும்தான் இருந்தது என்னுடைய தனி எந்த ஒரு சிறப்பும் கிடையாது என்பதை பதிவு பண்ண விரும்புகிறீர்கள் அப்படியே கொண்ட ஐயா அந்த பாடத்தை கற்றுக் கொடுத்தது இந்த விரல் அடிப்பட்ட போது அப்படியே அதை எடுத்து கொண்டு அந்த மருத்துவமனைக்கு சென்ற போது சொல்லுவார்கள் உடவனுக்கு கொண்டு எனக்கு ஆசையா அப்படின்பார்கள் எனக்கு பத்து ரூபா கூட எனக்கு கிடையாது ஆனால் இருந்தாலும் என்னுடைய மனதில் அங்கே எல்லாமே இந்த பாடமே என்னை வழி என்னை தஞ்சாவூருக்கு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் வர வைத்ததிலிருந்து இருந்து எனக்கு சிகிச்சை பெறுவதிலிருந்து எல்லா சிகிச்சைகளையும் இங்கிருந்து ஐயா சீடர்கள் வடிவாக எனக்கு எல்லார் மூலியமாகவும் எனக்கு உதவி அளித்து என்னிடம் ஒரு பைசா கூட செலவில்லாமல் என் விரலை மீட்டு கொடுத்து உங்கள் அனைவருக்கும் அந்த ஆசிரமத்தின் சார்பாகவும் இந்த ஐயாவின் சீடர்களுக்கு மீண்டும் ஒரு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விரலி இருக்கும் வரை இந்த கையில் இருக்கும் வரை ஐயாவின் ஐயாவிக்காக உழைக்க வேண்டும் ஐயாவின் பாதையில் போக வேண்டும் ஐயாவை நம்பியவர்கள் யாரும் போக மாட்டார்கள் என்பதற்கு இங்கே வந்து நானே உங்களுக்கு பதிவு செய்கிறேன் ஐயா சொன்னார் நாமெல்லாம் இங்கே பூமியில் பிறந்தோம் ஏன் பிறந்தோம் எதுக்காக பிறந்தோம் நாம் பிறந்து என்ன சாதித்தோம் நாம் பிறந்தது ஒரு சம்பவமாக இருக்கலாம் ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள் இங்கு ஒன்று நம்ம சாதித்து என்னவும் பெரிய மகானாக வேண்டாம் கடவுளாக வேண்டாம் ஐயா கொடுத்த பாடத்தை ஒவ்வொருவரும் தன் மனதில் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் ஐயாவுக்கு நாம் செய்யும் இதுவே மிகப்பெரிய கடமையாக கருதி ஒவ்வொரு நாளும் இந்த பாடத்தை மட்டும் யாரும் விட்டுவிடாதீர்கள் இந்த பாடம் உங்களுக்கு ஒரு நாள் கை கொடுக்கும் தாய் கை கொடுக்காட்டாலும் தந்தை கை கொடுக்க மகன் கை கொடுக்காவிட்டாலும் மகள் கை கொடுக்காவிட்டாலும் உலகத்தில் உள்ள யாரில் அனைத்து உயிர்கள் கை கொடுக்காவிட்டாலும் குரு வடிவாகி திருவடிவாக ஐயா நமக்கு இங்கு வந்திருந்து நமக்கு அனைத்து ஆசீர்வாதங்களையும் பண்ணி நமக்கு எல்லா பலங்களையும் கொடுப்பார் என்று என் மனதில் ரொம்ப நம்பிக்கையுடன் நான் இந்த அடிப்பட்ட போது எனக்கு உழவு ஆசீர்வாதங்களை ஐயா அள்ளி அள்ளி வழங்கி இங்கே இங்கே ஐயா ஏற்றி வைத்த தீபம் ஐயா அவர்கள் பணம் இது போதுமா இன்னும் மருத்துவ செலவு வேண்டுமா பணம் போதுமா மருத்துவ செலவு வேண்டுமா அப்படி என்று கேட்க கேட்க என்ன வைத்து என்னை இன்ப வெள்ளத்தில் கிடைத்த எனக்கு என்னவென்று சொல்வதென்றே தெரியவில்லை நான் மீண்டும் மறுபடியும் இந்த பூமியில் எனக்கு உயிர் பிச்சை கொடுத்த ஐயா அவர்களுக்கு நான் இந்த ஆசிரமத்துக்கும் மிகவும் நன்றி கடமைப்பட்டு இருக்கிறேன் என்பதை பதிய வைக்கிறேன் ஐயா அவர்கள் அந்த கற்றுக்கொடுத்த பாடத்தில் தொடர்ந்து சொன்னார்கள் குடும்பத்தை ஒரு கையில் பிடி ஆன்மீகத்தை ஒரு கையில் பிடி என்று சொன்னார்கள் அப்போது நான் கேட்டேன் எனக்கு இருப்பது ஒரு கையா இந்த கையை வைத்து கொண்டு நான் எப்படி இரண்டு பக்கத்திலையும் நான் எப்படி இந்த பாடத்திலேயும் குடும்பத்திலையும் இருக்க முடியும் என்று கேட்டேன் இரண்டு கையை இல்லை என்று யாரும் உனக்கு சொன்னது இரண்டு கை இல்லை என்று யாரும் உனக்கு சொல்லவில்லை மனம் தானே சொன்னது அந்த மனமே இரண்டு கை இருக்கிறது என்று நினைத்து கொண்டு நீ வாழ கற்றுக்கொள் இரண்டு கை உள்ளவன் இரண்டு கையிலும் இரண்டு ஆயிரம் குணங்களை வாங்குவான் ஒரு கை உள்ளவன் இரண்டாயிரத்திற்கு ஒரே கையில் வாங்குவான் அவனை விட நீயே பலசாலி மன உறுதியோட போட்ட இந்த ஐயா இந்த உலகம் இருக்கும் வரை பாடத்தை யாரும் விடக்கூடாது எப்படியாவது இந்த இருபத்தி ஆறு நாட்களுக்குள் இந்த கையில் உள்ள மூன்று விரல்களையும் இந்த எல்லாம் கூடி ஒன்று கூடி அதனுடைய தையல்கள் பிரிக்கப்பட்டு குரு பூஜைகள் எப்படியாவது கலந்து கொண்டு என்ன அங்கே வந்து ஐயாவை தரிசிக்க வேண்டும் என்று மன உறுதியுடன் இருந்தேன் அதுபடியே ஐயா என்னை இங்கே குரு பூஜைக்கு வர வைத்து எனக்கு குரு பூஜையை இங்கே தரிசனம் பார்க்க வைத்தார்கள் இதுவும் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவமாக இருந்தது இது மட்டுமல்ல இதுக்கப்புறமும் இனி வரப்போகும் நாட்களிலும் ஐயாவின் பாடத்தை சிறப்பாக செய்து ஒவ்வொருவரும் தன்னுடைய மனதில் இனி நம்ம கூட வரப்போகிறது ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி நம்ம கூட வரப்போகிறது வீதி வரை வீடு வரை உறவு வீதி வரை மனைவி காடு வரைப்பிலே கடைசி வரை யாரும் கடைசி வரை பாவ புண்ணிய நம் கூட வரும் என்பதை அறிந்து நம் கூட ஐயா ஐயாவர்கள் வருவார்கள் அவர்கள் எப்படி என்றால் நாம் மனதில் உள்ள அழுக்கை எல்லாம் போட்டு புரட்டி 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 எடுத்து வெள்ளாவில் வச்சு கெளுப்பது போல் நம்ம பாடத்தை ஐயா சரியா செய்தால் வெள்ளாவியில் வச்சு வெளுக்கிறது மாதிரி நம்மளுடைய இந்த எல்லாம் விரட்டப்படும் அப்படி என்பதை முன்கூட்டியே என்னவோ தெரிந்தோ தெரியாமலோ ஒரு பாடலிலே ஐயா அவர்கள் சொன்னதை அப்படியே சொல்லி இருக்கிறார்கள் சமீர் ஒரு பாடலில் சமீர் நம் உயிரி அழுக்கு துணி மண்ணி நம் பிறப்பு நம் உயிரே அழுக்கு துணி ஒவ்வொரு மண்ணே நம் பிறப்பு வாழ்க்கையிலே பொல்லாத கல்லினிலே அடித்து துவக்கையிலே அடித்து துவகையிலே முற்றிலும் ஆதி குரு ஆடி வரும் வெள்ளத்திலே ஆதி குரு என்னும் வரும் வெள்ளத்திலே அழுக்கெல்லாம் எடுக்குதப்பா வெள்ளையப்பா உயிரெண்ணும் இழனினிலே வெள்ளையப்பா இந்த சீழதெல்லாம் வாழுறவே வெள்ளையப்பா சிறப்பு சாமி இப்போ உடம்புலாம் பரவாயில்ல நல்லா இருக்குங்களா இப்போ பரவாயில்ல சாமி நல்லா இருக்கு சார் சிறப்பாக இருக்கு சாமி பாடம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்க சொன்னீங்க தையல் பிரிச்ச கையோடு உங்கள்கிட்ட கேட்டேன் பாடம் பண்ணலாமான்னு தையல் பிரிச்சாச்சுன்னா உடம்பு குணமாக ஆயிடுச்சுன்னா உடனே பாடம் பண்ணலான்னு சொல்லிட்டீங்க உடனே நான் பாடம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் ஆரம்பிச்சிட்டேன் கொஞ்சம் தருமாட்டம் தான் ஏன்னா இந்த பெட்லேயே படுத்து இருந்ததுனால கொஞ்சம் நீண்ட இடைவெளி இருந்ததுனால அந்த பழைய நிலைக்கு வர முடியறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாக இருக்குது மற்றபடி மன வலிமையில் எதுவும் குறைவில்லை அது பண்ணிடுவோம் திருப்பி பிடிச்சிடுவோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது பிடிச்சிடலாம் அது ஒன்றும் தான் உடலே நம்ம சொன்னதெல்லாம் கேட்கக்கூடிய நாள் வரும் அன்றைக்கி அதை பிடிச்சிடலாம் அதெல்லாம் ஒன்றும் குறை இல்லை மனசு தடுமாறாமல் நின்னாவே போதும் சரிங்களா சரி சிறப்பாக பண்ணுங்கள் சரி குறைகள் எல்லாம் நிறைவேறாக நாள் வரும் சரிங்களா சந்தோஷம் சார் ஆத்மான சார் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்பரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்